சும்மா பைல்ஸாக இருக்கும், இல்லை சூட்டுனால வரும் அப்படின்ட்டாங்க. அதுக்காக சும்மா நான் உங்களுக்கு இது பண்ணி எடுக்கல, கடையில் சும்மா டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் ஜாஸ்தி ஆகிடுச்சி. அப்புறம் தான் கொஞ்சம் பயம் வந்து தான் போய் டெஸ்ட் எடுக்கும்போது இந்த மாதிரி ரிசல்ட் வந்துச்சு. என் பேர் சேக்தாவதன் சார். கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து வரேன். யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் நான் இங்கே வந்தேன். ஏற்கனவே ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அங்கே விட இங்கே இது பெஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்து இது ரெண்டாவது டோஸ் வாங்கிட்டு போகிறேன். சரியாயிருன்னு சார் சொல்லியிருக்காங்க. உடம்புல பார்த்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிளட்டு பார்த்தேன் சார். மோசம்ல பிளட்டு கலந்து வந்துச்சு. சும்மா பைல்ஸாக இருக்கும், இல்லை சூட்டுனால வரும் அப்படின்ட்டாங்க. அதுக்காக சும்மா நான் உங்களுக்கு இது பண்ணி எடுக்கல, கடையில் சும்மா டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் ஜாஸ்தி ஆகிடுச்சி. அப்புறம் தான் கொஞ்சம் பயம் வந்து தான் போய் டெஸ்ட் எடுக்கும்போது இந்த மாதிரி ரிசல்ட் வந்துச்சு, கேன்சர்ன்ட்டு. அதோட வேறு ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அதை காட்டி இது பெஸ்ட்டாக எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால நாங்கள் இங்கே வந்துட்டோம் சார். இது நாங்கள் ரெண்டாவது தடவை வரோம். முன்னாடி எடுத்தது அவங்க வந்து கீமோதெரப்பியும் ரேடியேஷன் கரண்ட் 28 கரண்ட் வச்சாங்க. சர்ஜன் பண்ணி தான் ஆகணும், ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க. ஆப்ரேஷன் எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் நாங்கள் இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நல்லா தான் சார் இருக்குது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரைக்கும் எடுத்தோம் சார். ரெக்கவர் ஆகும். ஆனால் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஸ்டோமோ பேக் வைக்கணுன்ட்டாங்க. எனக்கு ஏஜ் 51 ஆச்சு சார். எனக்கு ஸ்டோமோ பேக் வச்சு நான் எப்படி லைஃப்பை ஃபியூச்சர் பண்ணுறது? எங்கேயும் நான் வேலை வெட்டிக்கு எதுவும் போக முடியாது. எனக்கு அதனால் அதில் விருப்பம் இல்லை. இந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு நல்லா தான் பட்டுச்சு. அதனால் நான் இதில் வரேன். இது நல்லா தான் சார் எனக்கு இருக்குது டேப்லெட் எடுக்கும்போது. இல்லை சார், இப்போ சும்மா தான் இருக்கேன், ஏதாவது வேலை வந்தால் போவேன் கடையில். இந்த மாதிரி உணர்ந்தாங்கன்னா முன்ன மாதிரி அந்த வலி இல்லை, எரிச்சல் இல்லை, நல்லா பசிக்குது சார், நல்லா சாப்பிட்றேன். அந்த ஒரு சோர்னஸ் டயர்னஸாக இருக்கும் அந்த நேரமும். அந்த டயர்னஸ்லாம் இப்போ கொஞ்சம் பழையபடி இந்த சுறுசுறுப்பு ஆக்டிவேட்லாம் இருக்குது என்கிட்ட. எனக்கே நம்ம உடம்புல மாற்றம் ஏற்படுறது தெரியுது சார். பெட்ஷீட் எடுத்துகிட்டு வரோம். இதுக்கு முன்னாடி எடுத்தேன் சார், அது கொஞ்சம் நாளாகிடுச்சு, அது லாங் டைம் ஆகிடுச்சு. அதனால் திருப்பி சார் செக் பண்ணணும் அப்படின்னாங்க. அதனால் இப்போ எடுத்துகிட்டு வந்து காட்டணும். காட்டினதுக்கு அவங்க கொஞ்சம் கட்டி இருக்குது தான், நீங்கள் இந்த ரெண்டாவது டேப்லெட்டை கண்டினியூ பண்ணுங்கள், உணவு முறையெல்லாம் இதே பயன்பட்டுருக்கேன், ரெக்கவர் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் நம்பிக்கையில் ஒரு 15 டேஸில் தெரிய ஆரம்பிச்சிச்சு சார்.
இந்த மாற்றங்கள்
15 நாளுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு. அது வரைக்கும் நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் டெய்லி கண்டினியூவாக 3 டைம்ஸ் எடுக்கும்போது அந்த மாற்றங்கள் நானே உணர்ந்தேன். இல்லை சார், இதான் முதல் டைம் இருக்கான விட இது மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சார் கிடச்சிச்சு. அதாவது ஒரு நம்பிக்கையில் வந்தோம். ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை இல்லை. அதுக்கப்புறம் வந்து முதல்ல வந்ததுக்கப்புறம் நம்ம உடம்புல ஏற்பட்ட மாற்றங்கள் நமக்கே தெரியுது. அப்படிங்கிற போது இது நல்லதாக தான் எனக்கு படுது. இதிலே கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ இதில் ரெண்டாவது டைம் டேப்லெட் எடுக்கிறோம்.
இப்போ டயட் என்னெல்லாம் எடுத்துக்கிறீங்க?
கொஞ்சம் இதெல்லாம் வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்க. வெஜிடபிள், காய்கறி, பழங்கள் இந்த மாதிரி சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஸ்மோக்கிங் பழக்கம் இருந்துச்சு. அதனால் எனக்கு கூட வந்திருக்கலான்னு ஒரு இது இருக்குது. இல்லை உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தாலும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையும் இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் வராங்க, லேடிஸ் வராங்க, ஜென்ட்ஸ் வராங்க, எல்லாருமே கலந்து வராங்க. டாக்டர்கிட்ட வந்து ட்ரிப் கேட்டேன், வேறு எங்கேயும் பரவி இருக்குங்களா, ஆர்கனில் பரவி இருக்காங்கன்னா, இல்லை எங்கேயும் பரவல, அங்கேயே தான் உங்களுக்கு இருக்குது. மீண்டும் இந்த டிப் நான் ஒரு அது கூட சேர்த்து ஒரு லீவ்ஸ் இலையும் தரேன், அதையும் நீங்கள் சேர்ந்து இந்த மாதிரி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்கியிருக்கோம் சார். ரொம்ப நன்றி.